துள்ளி ஆடி மகிழ்வேன், துதி கீர்த்தனை இசைப்பேன்.
என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 சமாதானத்தை கட்டளையிடுவேன்.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கும் கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை ஆகாய் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் இவ்வாறாக கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் உரைக்கிறார். சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இந்த வார்த்தை தான் இன்றைக்கு உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. நம்முடைய ஆண்டவர் சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில சமாதானம் இல்லாமல் இருக்கிறோம். குடும்பத்துக்குள்ள சமாதானம் இல்லை, உறவினர்களுக்குள்ள சமாதானம் இல்லை, வீட்டுக்குள்ள சமாதானம் இல்லை, வேலை பார்க்குற இடத்துல சமாதானம் இல்லை, தொழில் செய்கிற இடத்துல சமாதானம் இல்லை. எங்கே பார்த்தாலும் சமாதானத்தை இழந்து காணப்படுகிற ஒரு சூழ்நிலைக்குள்ள நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சமாதானத்தை இழந்திருக்கிற தேவஜனமே, சண்டை சச்சரவு, போட்டி பொறாமை, இவைகளின் நிமித்தமாக சமாதானத்தை இழந்திருக்கலாம். குடும்பத்துக்குள்ள ஒருத்தரை ஒருத்தர் பகைக்கிறதுனால சமாதானத்தை இழந்திருக்கலாம். போட்டி பொறாமைனால இழந்திருக்கலாம். இல்லை வியாதியினால வீட்டில் சமாதானத்தை இழந்திருக்கலாம். இல்லை பொருளாதார கஷ்டத்தினால சமாதானத்தை இழந்திருக்கலாம். திருமணம் நடக்கலானால, திருமணம் தள்ளி போய் கொண்டிருக்கிறதுனால சமாதானத்தை இழந்து கூட நீங்கள் இருக்கலாம். அல்லது கற்பத்தின் கனி காரியம் இல்லாததுனால நீங்கள் சமாதானத்தை இழந்து கூட இருக்கலாம். அல்லது திருமணமாகி நான் பிரிந்திருக்கிறேன், கணவன் மனைவி பிரிந்துட்டோம், கருத்து வேறுபாடுகள் பிரிந்துட்டோம், அதனால் நான் சமாதானம் இல்லாமல் இருக்கேன் என்று சொல்றீங்களா? இன்றைக்கு எந்த சூழ்நிலையில என்ன ரீசன்னால நீங்க சமாதானத்தை இழந்து இருந்தாலும் கூட என் ஆண்டவருடைய வசனம் உங்களுக்கு நேராக வருகிறது. சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார்.
இன்றைக்கு அநேக வயோதிபர்கள் சமாதானத்தை இழந்திருக்கிறாங்க. பல காரியத்தை குறித்து யோசிச்சு, பிள்ளைகளை குறித்து, பேர பிள்ளைகளை குறித்து, பிள்ளைகளுடைய எதிர்காலங்களை குறித்து, அது செயல்படுகிற, அது கடந்து வருகிற, அவர்கள் இருக்கிற சூழ்நிலையை பார்த்து நிறைய வயோதிபர்கள் சமாதானத்தை இழந்திருக்கிறீங்க. இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்தான் சொல்கிறார், சமாதானத்தை கட்டளையிடுவேன். அவர் சமாதானத்தை அவர் கட்டளையிட்டால் அது நம்முடைய வாழ்க்கையில வந்து சேரும். சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சொல்றார். நீங்களும் நானும் சமாதானத்தை கட்டளையிட முடியுமா? முடியாது. நீங்களும் நானும் சமாதானத்தை கட்டளையிட்ட ஒரு ஆளுக்கு சமாதானம் வந்துருமா? வராது. ஆனால் சொல்றது யாரு? நம்முடைய ஆண்டவருக்கு ஒரு நாமம் இருக்கிறது, அவர் சமாதான பிரபு. அவர் சமாதான பிரபு. அதனால அவர்கிட்ட சமாதானம் இருக்கிறது. அவர்கிட்ட சமாதானத்துக்கே அவர் பிரபுவாய் இருக்கிறபடியினால அவர் கட்டளையிட்டால் நம்முடைய வாழ்க்கையில சமாதானம் உண்டாகும். வசனம் அழகா சொல்கிறது, சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார். இன்னைக்கு உங்களுக்கு பார்த்து சொல்கிறார், சமாதானத்தை இழந்திருக்கிற அருமையான சகோதரனே, சமாதானத்தை இழந்திருக்கிற அருமையான சகோதரியே, ஒவ்வொரு நாளும் சமாதானத்தை இழந்து கண்ணீரே உனக்கு உணவாய் கொண்டிருக்கிறதா? இன்றைக்கு அப்படிப்பட்ட கண்ணீரும் கம்பலையுமாக இருக்கக்கூடிய சமாதானத்தை இழந்து நிம்மதியை இழந்து வாழ்க்கையில எல்லையில வந்து இனியும் நான் வாழ வேண்டுமா, நான் மரித்தால் நலமாயிருக்குமே என்று சொல்லி ஒரு எண்ணத்தில், இருதயத்தில் எண்ணத்தோடு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, உங்களை பார்த்தேன் ஆண்டவர் சொல்கிறார், சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சொல்லி. அந்த வசனத்துல அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, இவ்விடத்தில் சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சொல்லுகிறார். இவ்விடத்தில் ஒரு இடத்தை கர்த்தர் மென்ஷன் பண்றாரு. இந்த இடத்தில், இவ்விடத்தில் சமாதானத்தை நான் கட்டளையிடுவேன் என்று சொல்லுகிறார். அப்படின்னா அந்த இடம் எதுன்னு பார்த்து அந்த இடத்துக்குள்ள நீங்களும் நானும் போகணும். தெளிவா சொல்லிட்டாரு, இவ்விடத்தில் சமாதானத்தை கட்டளையிடுவேன். சலுகைகள் வரும் பொழுது நம்ம அரசாங்கம் ஒரு சலுகை கொடுக்குன்னா அல்லது ஏதாவது ஒன்று கொடுக்குன்னா எங்கே கொடுப்பாங்க? பொங்கலுக்கு தான் ஒரு சலுகை கொடுக்குறாங்க அப்படின்னா அது எங்கே கொடுப்பாங்க? ரேஷன் கடையில் கொடுப்பாங்க. நம்ம ரேஷன் கடைக்கு போனால் தான் அதை பெற்றுக்கொள்ள முடியும். ஆளுகிறவர்கள், சீஃப் மினிஸ்டர் கட்டளையிட்டுருவாரு, அதை பெற்றுக்கொள்ளணும்னா நம்ம ரேஷன் கடைக்கு போனால் தான் பெற்றுக்கொள்ள முடியும். அப்படிதானே? அது போல என் ஆண்டவர் சொல்லுகிறார், சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சொல்லி கட்டளையிட்டு இருக்கிறார். அந்த சமாதானத்தை எவ்விடத்தில்? இவ்விடத்தில் சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்படின்னா அந்த இடத்தில், அவ்விடத்தில் போனால் நாம் சமாதானத்தை பெற்றுக்கொள்ளலாம். அந்த இடம் எது? அந்த வசனத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, ஆலயத்தை குறித்து சொல்லப்படுகிறது.
தேவனுடைய ஆலயம் முந்தின ஆலயத்தின் மகிமை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். அந்த கர்த்தருடைய மகிமை நிறைந்த ஆலயத்தில் சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடுகிறார். அந்த இடத்தில் கட்டளையிடுகிறார். அப்படின்னா நீங்களும் நானும் கர்த்தர் மகிமை பொருந்தியவராயிருக்கிற, மகிமை நிறைந்தவராயிருக்கிற அந்த இடமான தேவ ஆலயத்துக்கு போகிற பிள்ளைகளாக நம்ம இருக்கணும். எத்தனை பேர் ஆலயத்தை நேசிக்கிறோம்? அவ்விடத்தில் தான் சமாதானத்தை கர்த்தர் கட்டளையிடுகிறார். ஆலயத்தை மறந்து எவ்வளவு நாள் அலைகிறோம்ல. ஏதாவது ஃப்ரீயாக இருந்தால் ஆலயத்துக்கு போகிறோம். இன்னைக்கு வேலை இருந்தால் வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். எப்படி நம்முடைய வாழ்க்கையில சமாதானம் உண்டாகும்? இவ்விடத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சொல்லி இருக்கிற ஆண்டவர் அவ்விடத்திலே போய் அந்த தேவாலயத்திலே போய் மகிமை பொருந்திய மகிமை நிறைந்த அந்த தேவாலயத்துக்குள்ள நம்ம போயிருக்கிறோமா? எனக்கு இன்னைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க. நான் ஆலயத்தை நேசிப்பேன், ஆலயத்தில் போய் இருப்பேன், நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் தேவாலயத்தில் போய் காத்திருப்பேன், கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களிலே தங்கி இருப்பேன், கர்த்தருடைய ஆலய பிரகாரத்தில் நான் முந்தி இருப்பேன். ஒரு தீர்மானம் பண்ணுங்க. அவ்விடத்தில் தான் கர்த்தர் சமாதானத்தை கட்டளையிடப் போகிறார். சமாதானத்தை இழந்திருக்கிற நீங்கள் இந்த வார்த்தையின்படி தேவாலயத்தை நேசித்து பாருங்கள். தேவாலயத்தில் போய் தேவ பிரசன்னத்தை நீங்கள் நிறைந்திருக்கிற இடத்துல நீங்கள் அமர்ந்து பாருங்கள், உங்களுக்கு சமாதானம் உண்டாகும். சமாதானத்தை அங்கதான் கட்டளையிடுறார். வாழ்க்கையில சமாதானத்தை நீங்க பெற்றுக்கொள்ளணும். ஆலயத்தை நேசித்து ஆலயத்தில் உங்களுடைய காரியங்களை போய் தேவ சமூகத்தில் சொல்லுங்க, உங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடுவார். நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளிலே கூட இவ்விடத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சொன்ன ஆண்டவர், பிள்ளைகளுக்கு சமாதானத்தை நீர் கட்டளையிட போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். யார் யாரெல்லாம் முந்தின ஆலயத்தின் மகிமை விட பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாய் இருக்கிற அந்த தேவாலயத்தில் போய் ஆண்டவரே உடைய சமூகத்தில் காத்திருக்கிறாங்களோ, ஜெபிக்கிறாங்களோ, விண்ணப்பம் பண்றாங்களோ, வேண்டுதல் பண்றாங்களோ, ஆலயத்தை நேசித்து ஆலயத்திலே தங்கி இருக்கிற பிள்ளைகளுக்கு, ஆலயத்தில் வந்து தன்னுடைய இருதயத்தை ஊற்று அன்னாளை போல இருதயத்தை ஊற்றுகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவரே சமாதானத்தை நீர் இன்னைக்கு நீர் கட்டளையிட போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நான் கட்டளையிடுவேன் என்று நீங்க உரைத்திருக்கிறீங்கப்பா. அந்த உரைத்த அந்த வார்த்தையின்படி பிள்ளையுடைய வாழ்க்கையுடைய கண்ணீர் துடைக்கப்பட்டு, கவலைகள் மாற்றப்பட்டு, பிரச்சனைகள் மாற்றப்பட்டு, எதிராயிருக்கிற சூழ்நிலை மாற்றப்பட்டு, பிள்ளைகள் விரும்புகிறதை பெற்றுக்கொண்டு சமாதானத்தோடு வாழ நீங்க உதவி செய்யுங்க. எந்த இடத்துல சமாதானத்தை இழந்திருக்கிறாங்களோ, என்ன சுச்சுவேஷன்ல சமாதானத்தை இழந்திருக்கிறாங்களோ, அந்த இழந்த சமாதானத்தை இன்னைக்கு நீர் கட்டளையிடுகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நன்மையும் கிருபையும் தொடரட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று கர்த்தர் உரைச்சிருக்கிறாரு. உங்க வாழ்க்கையில நீங்க அந்த சமாதானத்தை பார்க்க போறீங்க. ஆலயத்தை நேசித்து. God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே, எனக்கெல்லாம் அவர்தானே.